திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். சத்தியமும் தவம் தான் அவன் ஆதலும் எய்த்தகும் இந்தியம் ஈட்டியே வாட்டலும் ஒத்த உயிர்கள் உண்டாய் உணர்வுற்று பெத்தம் அறுத்தலும் ஆகும் பிரமமே.
திருச்சிற்றம்பலம். பிரம்ம ஞானத்தை பற்றி பார்க்க போகிறோம். சத்தியமும் தவம் தானவன் ஆதலும் என்று தொடங்குகிறது. சத்திய வழியில் நின்று தவத்தினால் தான் சிவமாகி மனத்தை ஐம்பொறிகளின் வழியே செல்ல விடாமல் தடுத்து உயிரும் உணர்வும் ஒருமித்து நிற்கும் யோக பயிற்சிகளை செய்து பந்தங்களை அறுத்து பிரம்ம ஞானத்தை அடைபவர்களே அந்தணர் ஆவார்கள். சத்தியமும் தவம் தானவன் ஆதலும், உண்மையையும் சத்தியம் என்பது உண்மை, தவத்தை மேற்கொண்டு அதன் மூலம் தானே இறைநிலையை அதாவது பிரம்மத்தை அடைதலும், எய்த்தகும் இந்தியம் ஈட்டியே வாட்டலும், களைப்படைய செய்யும் ஐம்புலன்களை, ஐம்புலன்கள் என்ன? இந்திரியங்கள், அவைகளை ஒன்றிணைத்து அவற்றை வெளியில் அலைவிடாமல் அடக்குதலும், ஒத்த உயிர்கள் உண்டாய் உணர்வுற்று பெத்தம் அறுத்தலும் ஆகும் பிரம்மமே. தன்னை ஒத்த அனைத்து உயிர்களும் தன்னை போலவே இருக்கும் இறைவனின் அம்சங்கள் என்பதை உணர்ந்து பிறப்பு இறப்பு சுழற்சியாகிய பந்தங்களிலிருந்து விடுபடுதலே பிரம்மம், அதாவது இறைநிலையை அடைதல் ஆகும். சுருங்கச் சொன்னால் உண்மையை உணர்ந்து தவம் செய்து ஐம்புலன்களை அடக்கி எல்லா உயிர்களும் நன் தன்னை போன்ற இறைவனின் அம்சங்கள் என்பதை உணர்ந்து பந்தங்களிலிருந்து விடுபடுவதே பிரம்மநிலையை அடைவதற்கான வழிமுறைகளாகும். இது ஒரு தனிப்பட்ட செயல் அல்ல, இதுவே பிரம்மம் எனப்படும் இறைநிலை. ஒரு காலத்தில் ஒரு இளைஞன் ஒருவன் இருந்தான். அவன் வாழ்க்கையின் அர்த்தத்தை தேடி அலைந்தான். உலக இன்பங்கள் அவனுக்கு நிலையான மகிழ்ச்சியை தரவில்லை. அவன் சத்தியத்தை, அதாவது உண்மையை தேடி அலைந்தான். இந்த உலகம் எப்படி உருவானது, நான் யார், என் வாழ்க்கையின் நோக்கம் என்ன என்ற கேள்விகள் அவனை தூங்க விடாமல் செய்தன. அவன் ஒரு முனிவரிடம் சென்று தனது கேள்விகளை முன்வைத்தான். முனிவர் புன்னகைத்து, மகனே, நீ தேடுவது பிரம்மம், அது வெளி உலகில் இல்லை, உனக்குள்ளேயே இருக்கிறது. அதை அடைய சில வழிகள் உள்ளன என்றார். முனிவர் தொடர்ந்தார். முதலாவதாக என்ன செய்ய வேண்டும்? சத்தியமும் தவம் தானவன் ஆதலும். நீ உண்மையை ஆராய்ந்து அதன்படி வாழ வேண்டும். உண்மைக்கு மாறாக எதையுமே செய்யாதே. அதோடு நீயே அந்த உண்மை என்பதை உணர்வதற்காக தவம் செய்ய வேண்டும். வெளிப்புற பொருள்களிலிருந்து உன்னுடைய மனதை அகற்றி உன் உள்முகமாக உன்னையே நீ ஆராய வேண்டும் என்று கூறினார். சித்தார்த்தன் தவம் செய்ய தொடங்கினான்.
அதாவது அந்த இளைஞன் தவம் செய்ய தொடங்கினான். ஆரம்பத்தில் அவனுடைய இந்திரியங்கள், அதாவது ஐம்புலன்கள் அவனை அலைக்கழித்தன, இங்கும் அங்கும் அலைக்கழித்தன. கண் அழகிய காட்சிகளை கண்டது, காது இனிமையான ஒலியை கேட்டது, நாக்கு சுவைகளை நாடியது, தோல் தொடு உணர்ச்சியை நாடியது, மூக்கு என்ன செய்து நறு மணங்களை நாடியது. முனிவர் சொன்னார், எய்த்தகும் இந்தியம் ஈட்டியே வாட்டலும் என்பது இதைத்தான். இந்திரியங்கள் உன்னை சோர்வடை செய்துவிடும். அவற்றை வெளியே அலைய விடாமல் உள்ளுக்குள் ஒன்றிணைத்து அவற்றின் ஆற்றலை உன் ஆன்மீக வளர்ச்சிக்கு பயன்படுத்த வேண்டும். உதாரணமாக உன் காதுகளை புற உலக ஒலிகளுக்கே அசைப்பட விடாமல் உன் உள்முக நாதத்தை கேட்க பழகு என்றார். அந்த இளைஞன் தீவிரமாக இந்திரியங்களை அடக்கும் பயிற்சியில் ஈடுபட்டான். மெல்ல மெல்ல அவனது புலன்கள் அவனது கட்டுப்பாட்டிற்குள் வந்தன. அவன் வெளிப்புற ஆசைகளிலிருந்து விடுபட்டு உள்முகமாக அமைதியை கண்டான். பிறகு முனிவர் அவனிடம், இப்போது நீ ஒரு முக்கியமான நிலைக்கு வந்திருக்கிறாய். நீ இத்தனை நாட்கள் நான் என்ற எண்ணத்தில் மட்டுமே வாழ்ந்தாய். ஆனால் ஒத்த உயிர்கள் உண்டா உணர்வுற்று பெத்தம் அறுத்தலும் ஆகும் பிரமமே. உன்னை போலவே இந்த உலகில் உள்ள அத்தனை உயிர்களும் இறைவனின் அம்சங்கள் என்பதை நீ உணர வேண்டும். புல் பூண்டு முதல் மனிதர்கள் வரை அனைவரிடமே அதே பிரம்மம் உரைகிறது. இந்த உணர்வு உனக்கு வரும்போது நீ பிறப்பு இறப்பு என்ற பந்தங்களிலிருந்து விடுபட்டு விடுவாய் என்று கூறினார். அந்த இளைஞன் இந்த வார்த்தைகளை கேட்டு ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்ந்தான். அவன் தன்னை சுற்றியுள்ள அனைத்தையும் ஒரு புதிய கண்ணோட்டத்தில் பார்க்க தொடங்கிவிட்டான். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விலங்கும் ஒவ்வொரு தாவரமும் அவனுக்குள் இருக்கும் அதே ஆன்மாவை கொண்டிருப்பதை அவன் உணர்ந்து கொண்டான். இந்த புரிதல் அவனுக்குள் எல்லையற்ற கருணையையும் அன்பையும் நிரப்பியது. அவன் தனித்தவன் அல்ல, அவன் எல்லாவற்றுடனும் ஒன்றிணைந்தவன் என்பதை உணர்ந்தான். இந்த உணர்வு அவனை பிறப்பு இறப்பு சுழற்சியின் பந்தங்களிலிருந்து விடுவித்தது. முனிவர் முடித்தார், மகனே, நீ இந்த மூன்று நிலைகளையும் அடைந்தால் நீ பிரம்மத்தையே அடைந்தாய் என்று பொருள். இது ஒரு இலக்கு அல்ல, இதுவே பிரம்மம். இந்த கதையின் மூலம் திருமந்திர பாடல் ஆன்மீக வளர்ச்சிக்கு தேவையான அடிப்படை தத்துவங்களையும் அகமுக பயணத்தின் முக்கியத்துவத்தையும் எல்லாவற்றையும் ஒன்றாக காணும் சர்வ சமத்துவ பார்வையையும் நமக்கு உணர்த்துகிறது. சத்தியமும் தவம்தானவன் ஆதலும் எய்த்தகும் இந்தியம் ஈட்டியே வாட்டலும் ஒத்த உயிர்கள் உண்டாய் உணர்வுற்று பெத்தம் அறுத்தலும் ஆகும் பிரம்மமே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.